Welcome to Sri Samayal. இன்னைக்கு அப்பள குழம்பு தான் வைக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருக்கு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு ஸ்பூன் வடகம், ஒரு பத்து பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கேன், இதை சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வதங்கியிருக்கு. ஒரு தக்காளியை மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், இதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். அப்பளத்தில் கொஞ்சம் உப்பு அதிகமாகவே இருக்கும், அதனால நம்ம கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொதிக்கட்டும். குழம்பு நல்லா இப்போ கொதிக்குது. ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், இதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். குழம்பு இப்போ நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் ஓரத்தில் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ அப்பளத்தை பொரிச்சு எடுத்து வச்சிருக்கேன், இதை நம்ம இதை சேர்த்துக்கலாம்.
இப்படி கொஞ்சமாக லேசாக அப்படி பண்ணி வை பண்ணுங்க, இல்லைன்னா உடஞ்சிடும். இப்போ குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுது. அப்பளம் போட்டால் ரெண்டு நிமிஷத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.